இந்த கலர்ல நல்ல கலராக இருக்குல்ல, தாங்க எனக்கு ஒரு
கோப்பை எடுத்து போட போட கிடக்குது இல்லையா? வேண்டாங்க புட்டுக்கு எண்ணெயை பூசி போட்டு அடுப்புக்கு வைக்கிற தெரியுமா?
ம்.
ஆனா அந்த குட்டியோட.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் சுகமாக இருக்கோம்னு சொல்லி கடவுள்கிட்ட முதல் வேண்டிக் கொள்கிறோம். இன்றைக்கு வந்து என்ன செய்ய சாப்பாடு செய்ய போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கு பெருசாக ஒன்றும் இல்லை. ஒரு அரிசி மாவில் புட்டா வச்சு, சிவப்பரிசி மாவில் புட்டுமா வச்சு பலாப்பழம் பட்டி சாப்பிட போகிறோம். இன்றைக்கு மதிய சாப்பாடே அதுதான். காலையில் டீ மட்டும் தான் குடிக்கிறாங்க. இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை அப்புறம் சமைக்க சாப்பாடு இன்றைக்கு சமைக்கல, சைவம் தானே. இந்த பலாப்பழமும்
ஆள் பஞ்சியில் ரெண்டாയി சமைக்கல இல்லாமனு சொல்லி ஆள் இப்போ பெனடோல் போட்டு தான் நிற்கிது. நேற்று முந்தின நாள் வாங்கியிருந்தேன் பிலாப்பழம். நேற்று தான் வாங்கியிருந்தேன்.
நேற்று
நேற்று மீனுக்கு போன இடத்துல அங்கே சக்கோட்டையில் விற்றது பிலாப்பழம். அப்போ 800 ரூபான்னு சொல்லிட்டு பெரிய பிலாப்பழம் ஒன்று வாங்கியிருந்தாங்க.
ஒரு பலாப்பழம் ஒன்று
அதை தான் வெட்டி சாப்பிட போகிறோம். இன்றைக்கு வெட்டி நாங்கள் தனியாக சாப்பிட இல்லாத பெரிய ஆட்களுக்கும் கொடுக்கணும்.
பலாப்பழத்துண்டை கொடுக்கணுமோ நாங்கள்.
பெரிய பலாப்பழம். அப்போ அதை வெட்டி சாப்பிடுவோம். அப்போ அதோட சேர்த்து என்ன செய்யறேன்னா புட்டை வச்சு போட்டு சாப்பிடுவோம்னு ஆள் சொல்லிச்சு. அப்போ ஒரு அரிசி மாவில் அதையே புட்டு மவிக்கையில் பலாப்பழம் வெட்டியில் வாங்க போயிட்டு முதல் புட்டை வச்சு அவிய வச்சுட்டு பலாப்பழத்தை வெட்டுவோம்.
மதிய சாப்பாடு அதே ஆக்கி போட்டோம். அரிசிமா புட்டும் பலாப்பழமும். சரி, பலாப்பழத்தை வெட்டுவோம்.
நேற்று சும்மா வெட்டி பார்த்தேன் நான், பழத்துட்டு தோணுன்னு சொல்லி ஒரு சின்ன துண்டு கட்டி பார்த்தேன்னா லைட்டாக பழத்திருந்தது. இன்றைக்கு தான் அவர் வெட்ட சொல்லி தந்தவர் தந்தால் சொல்லிச்சு இன்றைக்கு கொண்டு வெட்டினா தான் நல்லா இருக்குமாண்டு வெட்டி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி வாங்கோ.
ம்.
எல்லா இடம் புட்டுக்கு பலாப்பழம் பட்டு நாங்கள் பலாப்பழத்துக்காண்டி புட்டு அவிக்க போகிறோம்.
ஓ
தனியாக சாப்பிட்றதுக்கு புட்டோட சாப்பிட்டா நல்லா இருக்கு.
ம்.
பலாப்பழம் எப்படி சுவையில் வருதோ இல்லையா?
அதோட ஒரு சம்பல் முடிச்சா நல்லா தான் இருக்கும். பலாப்பழம், சம்பல், புட்டு.
உப்பு போட்டு தண்ணிக்கு
ஓ புட்டு குத்தியாச்சு. தேங்காய் பலாப்பழத்துக்கு சிவப்பரிசி மாவு தான் நல்லா இருக்கும்.
உனக்கு தானே
கோதுமை மாவு போட்டு நல்லா இருக்காது தானே மாப்பு.
உனக்கு தானே அது விருப்பம்.
எனக்கு தான் விருப்பமோ. ஏன்னா பலாப்பழம் புட்டும் மாம்பழமும் புட்டும் நல்ல விருப்பம். புட்டை
அப்புறம் விளாப்பழம் மட்டும் ரெடி பண்ணிட்டேன்.
ஓ புட்டு நான் அவிய வைக்கிறேன், நீங்கள் பலாப்பழம் புட்டு ரெடி பண்ணால் சரி.
கத்திக்கண்ணே தர போகணும். ஏன் இவ்வளோ எண்ணெய் ஊற்றி நீங்கள் எந்த கடவுளே?
வடிவா போடுங்க, உள்ளுக்குள்ள பாலுகள் வரும்.
அதுக்கு கூட அண்ணியம் எம்மே எம்மே
வெட்டுறோம் பழமோ தெரியும்.
சரி பழம் வாசம் அடிக்குது. ம்
பாதியாக வெட்டி வச்சுக்கலாம்.
எதை பண்ணுறேன்?
வெட்டு தான் வாசம் நல்லா வருது. இது வந்து இந்த பலாப்பழம் வந்து மாப்பிடிப்பு பலாப்பழம் பார்க்க தெரியுது சுளையிலேயே.
ம் எண்ணெயை பூசி போட்டு அடுப்புக்கு வைக்கிற தெரியுமா?
ம்
ஆனால் பெருசாக பால் இல்லை, எல்லா பழத்தான் பால் தரா.
ம்
இப்படி ஒரு துண்டு வாட்டி தர விடுவோம் எங்களுக்கு.
ஆளுக்கு ஒரு துண்டை வெட்டிட்டு அந்த அந்த உணவை கொண்டு போ, அந்த உணவை கொண்டு போனால் நாங்கள் பெரிய துண்டு பார்த்து எடுக்கிறது. எனக்கு பெருசு போகணும், எனக்கு பெருசு வேணும். கிடைக்கிற குறைவாக இருக்கும் தானே.
ம் ஆனால் இப்போ விழாப்பழம் நிறைய கிடக்கு, சாப்பிட்றீங்களா கடைன்னு?
இப்போ உண்டை பண்ணி இருந்தால் எல்லாரும் பட்டி சாப்பிடாம விட்டுட்டோம். முந்தி தண்டா ஒரு விருப்பம் எல்லாருக்கும். நல்லா சதியோட வெட்டுற மாதிரி கிடக்கு.
கொஞ்சம் தாட்டு தான் பட்டி போட்டுண்ணா.
ம் பலாப்பழத்தை சாப்பிட்டு சக்கையெல்லாம் எடுத்து வைக்கிறது, ஆடு மாட்டு கொடுக்குறது.
ம் ஓகே.
நிற்குது
ம் ஒரு கோப்பை எடுத்தாங்க போட்டுதாங்க.
புட்டோடி அங்கே அங்கே இருக்கு. சைவ பாத்திரம், சைவ பாத்திரம். ம் பாக்கி ஆசையாக இருக்கு. இறக்கையில் சாப்பிடணும்னா என்ன, புட்டோட சாப்பிட்டு ஒரு சாப்பிட்டு
என்ன கோப்பை இவ்வளோ வெயிட்டாக கிடக்கு?
சரி. அந்த மாதிரி
காணும் காணும் ஒன்று தான். ரெண்டு ரெண்டு.
தாங்க எனக்கு போகிறதுக்கு.
கோப்பையை எடுத்து போட போட கிடக்குது இல்லையே, வேண்டாங்க புட்டுக்கு சேர்க்குறேன். நல்லா இருக்கேனே.
ம்,
சில பிலாப்பழம் சாப்பிட தோணாது. நல்ல
நல்லா இருக்கும். பஞ்சு போல் இருக்கு. ஒவ்வொரு ஒரு வகையாக இருக்கு என்ன.
இது ஒரு வித்தியாசமான பிலாப்பழம். சில எண்ணெய் பிலாப்பழமே இருக்குது சில, இது தண்ணி பிலாப்பழம். இப்படி ஒரு துண்டு தர விடமா அந்த ஒரு துண்டு பிள்ளாங்க சாப்பிடணும் இப்போ முந்தி.
ம் ம்
ஆ சாப்பிட்டு கடைசியாக ஒரு பிலா கொட்டையை எடுத்து சாப்பி ஓ சாரா விழுங்கணும்.
வயிற்று குத்தாவடி
பிள்ளைங்கன்னா வயிற்றுக்கு ஊத்தா செமிச்சிடும்.
கறியாக பிச்சு போடுங்க, புட்டா பிஞ்சிட்டு
புட்டை கொஞ்சம் பண்ணி பாட்டுவோம்.
பசிக்குது. எத்தனை மணி தெரியும்?
இது குந்தாண்டு சொல்கிறது. இங்கே இந்த குந்தாண்டு சொல்கிறேன் நான், இதையும் சாப்பிடலாம்.
ம்
இந்த இந்த இதில் கொஞ்சம் மொத்தமாக இருக்கு. ம் அதனால பால் ஒட்டுமுண்ட ஒட்டே இல்லை, நல்லா பழத்தை விட்டா.
பிலாக்கோட்டையை படிச்சுட்டு சரியான பெருசு சொல்ல.
ம்
ஒடிச்சு தான் போட்டு
ம்
என்ன முடியுது கிடக்குதா?
ஊத்தாதீங்க.
என்ன கண்ணுக்கு என்ன இருக்கிறதே தெரியாது.
ஓ, கண்ணுக்கு என்ன? ஆமா, அந்த கொட்டையோட பக்கத்துல கொட்டை இருக்கு வளரும்.
அது அவிப்போம்.
என்ன?
முளையும் வந்துட்டு
ம் சரி முளைச்சிட்டு.
ஆ, என்னோட கொட்டை இருக்கு, அதாடு. என்னோட கொட்டை இருக்கு வரும். அம்மா, ஓ, என்னோட ஒரு இரவி இரவி எப்படி கொட்டை அந்த மாதிரியா?
சின்ன விதை பாருங்க, சின்ன சின்ன விதை.
பாத்தியா?
சிலதுல பெருசு, இது சின்ன இருக்கு.
சின்ன சின்ன விதை. இது பக்கத்தே நல்லா இருக்கு. அப்படி இங்கே வேற சின்ன சின்ன இது.
என்ன இது?
கொட்டை.
விதை.
விதை. விதையை நட்டு விட்டா பலாப்பழம் வளரும் வளரும்.
இந்த கலரெல்லாம் நல்ல கலராக இருக்குல்ல. அவிச்சு விடும்.
ம்
அவள் எப்போ சாப்பிடுவோம்னு அவன்டே தான் புட்டும் பழப்பழம் பலாப்பழம் சாப்பிடுவாங்க. பலாப்பழம் சாப்பிடுங்க. ஏ கொடுத்தோம் வேணுமென்னா செய்யும் ஏதாவது.
சூப்பராக இருக்கு. பலாப்பழமும் மட்டும்.
அது கூட சொல்லி அது கூட ஒன்றுமே சாப்பிடுறேன், தனிப்பட்டு சாப்பிட்றேன். வேறு யோசனை இருக்குது. கொட்டாம சாப்பிடுவோம். சரி உறவுகளே, இன்றைக்கு எங்களோட சாதாரண சாப்பாடு பார்த்துருப்பீங்க. இன்னொரு நல்ல காணொலியில் சந்திப்போம்.
பாய்.